நைட்டு மோடிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தானே?
பேசினா அப்படியே கேட்டுட்டு உடனே தான் செஞ்சு கொடுத்துருவாரு. ஆயே ஸ்டாலின்ஜி அப்படின்னு வர. பிஜேபியோட கோணத்துலேருந்து பாருங்கள், திமுக என்ற கட்சி அழிய வேண்டும் என்பதுதான் பிஜேபியோட நோக்கம். ஏன் அவங்களுக்கு உங்களுக்கு உதவி பண்ணணும்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே பாஸ் சனாதனம் கிநாதனம்னு வீரமாக பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ போய் கெஞ்ச போகிறீங்க. பேசுனீங்களா இல்லையா? சனாதனம் எப்படி பேசுனீங்க? பாசிச பாஜக ஒழிகன்னு சொன்னீங்கல்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து இன்றைக்கி இருக்கு போங்க. இது அஃபிஷியல் மீட்டு, நான் இதை அரசியலாக பார்க்க விரும்பவில்லை. பட் காலம் கடந்து விட்டது. இனிமேல் பிஜேபி என்ன உதவி செய்ய முடியும் உங்களுக்கு?
இல்லை, இன்னொரு பார்வையும் வந்து சொல்லப்பட்டுச்சு. இவ்வளோ நாள் வந்து துரைமுருகன் மீதோ மற்ற அமைச்சர்கள் மீதோ வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததுக்கான வந்து இவங்க டெல்லியோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, அதனால எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுச்சு. இது வந்து நீதிமன்ற உத்தரவு தான். இதை வந்து பின்வாசல் வழியாகவோ அல்லது டெல்லி தலைமையிட்ட பேசியோ ஏதாவது இதை சரி செஞ்சிட முடியாதா?
கன்விக்ஷனை எதை வச்சு பேசி யாருக்கிட்ட பேசி சரி பண்ணுவீங்க? ஒரு புலன் விசாரணையில் இருக்கக்கூடிய வழக்குன்னா நீங்கள் ஏதாவது பேசி சார் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள், சம்மன் பண்ணாதீங்க இந்த வாரம்னா இப்போ இது பண்ணி வச்சுருக்காங்களே திரு துரைமுருகன் மற்றும் அமலாக்கத்துறைக்கெலாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல, அதை நீங்கள் பண்ணலாம். கோர்ட்டு கன்விக்ஷன் என்ன பண்ணுவீங்க? Only course of action is Supreme Court இதை ஸ்டே பண்ணணும். சென்டென்ஸை ஸ்டே பண்ணுவாங்க, கன்விக்ஷனை ஸ்டே பண்ணுறாங்களான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பண்ண மாட்டாங்க. Most probably they will not do. அப்படி இருக்கும்போது what is option you have?
இப்போ ponmudi இல்லாமல் அவங்க ஒய்ஃபுமே வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொன்னதா செய்தி.
என்ன சர்மா, சசிகலா ஜெயலலிதாவுக்கு நான்கு ஆண்டு சரி, அவர் இறந்து போயிட்டார். சசிகலாவோட ரோல் என்ன? ஜெயலலிதா கொள்ளையடிக்க உதவினார் என்பது தானே சசிகலாவோட ரோலு. அதே போல் ponmudi கொள்ளையடிக்க அவர் மனைவி உதவி இருக்கிறார் என்பது தானே அவர் மீதான வழக்கு. அதெல்லாம் ரெண்டு பேரும் சிறைக்கு போக வேண்டியதால ஒன்றும் சந்தேகம் இல்லை.
அப்போது ponmudi எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் கொஞ்ச நாளைக்கு
சூன்யம். அது முடிஞ்சிச்சுனாலும் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்த சூமோட்டோ அடுத்த ஐட்டம் ஒன்று இருக்குது. இது போக ஸ்பெஷல் ஐட்டம்.
ஸ்பெஷல் ஐட்டம் ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு.
இது போக செம்மண் கடத்திய வழக்கு ஒன்று அவர் மீதும் அவரது மகன் மீதும், அதில் தான் விசாரணைக்கு அவரை அழைத்தனர். அதில் தான் அமலாக்கத்துறை அவரது மகன் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இப்போ அவர் பையனும் M P seat. Ponmudi's political future finished I think. கஷ்டம். ஃபஸ்ட்டு இது இதை நீங்கள் முடிக்கணும். சுப்ரீம் கோர்ட்டு கன்விக்ஷனை ஸ்டே கொடுக்க மாட்டாங்க, வேணால் முடிச்சுட்டு போ அப்பீலுன்னுவாங்க. அது எப்படி வேண்டுமானாலும் செல்லலாம். அது அங்கே முடிஞ்சிட்டு அப்பாடா அதில் ரிலீஃப் கிடச்சிச்சுன்னு நினைக்கும் போது தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கான சொத்து குவிப்பு வழக்கு இதே நீதிபதி திரு ஜஸ்டிஸ் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னால் அதே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஜனவரி மாதம் ஆனந்த வெங்கடேஷே திருப்பி இங்கே வந்தாலும் வந்து விடுவார் இதே போர்ட்ஃபோலியோவுக்கு.
ஓகே சார், நான் இறுதியாக கேட்க விரும்புறது இந்த மாடர்ன் தேட்டர் விவகாரம் அண்மையில் ஒரு சர்ச்சையாக மாறிச்சு. அந்த
செல்ஃபி எடு, ஆட்டையை போடு ஹேஷ்டேக் பார்த்தீங்களா? ஆ சொல்லுங்கள்.
இல்லை அதான் இப்போ அந்த விவகாரம் தொடர்பாக ஸ்டாலின் அவர்கள் விருப்பப்பட்ட அந்த இடத்த கொடு அப்படின்னு சொல்லி சொன்னதாக தான் வந்து அந்த உரிமையாளர் சொல்றார். ஆனால் இவங்கெல்லாம் இவ்வளோ அவசரப்பட்டு திடீர்னு இது வந்து நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது இந்த பகுதி அப்படின்லாம் வந்து சொல்வதற்கான பின்னணி, இதுக்கு பின்னாடி ஸ்டாலின் இருக்காரா?
எதுக்கு பின்னாடியும் ஸ்டாலின் இல்லை. நீங்கள் திருப்பி திருப்பி ஏதோ சிஎம்க்கு இதில் ரோல் இருக்குது அதில் ரோல் இருக்குன்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. எதுலேயுமே ஸ்டாலின் ரோல் இல்லை.